இங்க விஜயா இந்த மாதிரி எவ்வளவு தப்பு பண்ணாலும் அதே திமிரோட நடந்துக்கிறது எங்க அண்ணாமலைக்கும் பார்க்க பிடிக்கல. என் வீட்டுல இருக்க யாருக்குமே இதை பார்க்க சகிக்க கூட முடியல. முக்கியமா முத்துக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த மாதிரி நகையை மீனா மேல விட்டு எறிகிறது. என்னதான் கோவம் வந்தாலும் அதை அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த நகையெல்லாம் எடுத்து இங்க தன்னுடைய அம்மா கையிலேயே கொண்டு போய் கொடுக்குறாங்க. எங்களுக்கு தேவை உங்களுடைய நகை கிடையாது, எங்களுடைய நகையை கொண்டு போய் வித்தீங்கல்ல, நாங்க அந்த நகையை தான் பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கோமே தவிர உங்க நகையை கொடுங்கன்னு நாங்க எங்களுடைய வாயிலேருந்து ஒரு வார்த்தை கூட அந்த மாதிரி வந்ததே இல்லை. காலானா காசுக்கு கூட ஆகாத நகைன்னு சொன்னீங்களே, அந்த காலானா காசுக்கு ஆகாத நகை தான் எங்க மனோஜை காப்பாத்துறதுக்கு உதவி பண்ணுச்சா? அப்படி அந்த காலனா காசுக்கு ஆகாத நகையை ஏன் நீங்க உங்களுடைய நகையை கொடுத்து உதவி பண்ணிருக்கலாமே? உங்களுக்கு ஆபத்து நேரத்துக்கு உதவுறதுக்கு இங்க மீனாவோட நகை வேணும். ஆனா அதே நேரம் அதை பத்தி நாங்க கேள்வி கேட்கும் போது காலனா காசுக்கு ஆகாத நகைன்னு சொல்லி இங்க மீனா முகத்துல விட்டெறிவீங்க. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டு எதுவுமே செய்யாத மாதிரி இப்படி நடிச்சிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி கேட்க இங்க விஜயா வந்து ரொம்ப திமிருத்தனமா பாக்குறாங்க. அதே கோவத்தோட அதே வெறியோட பாத்துட்டு இருக்க இங்க விஜயாவை பாத்துட்டு அண்ணாமலை கிளம்பி பக்கத்துல வராங்க. எங்க இவர் கை நீட்டிட போறாரோன்ற ஒரு பயத்துலதான் பார்வதி இருந்துட்டு இருக்காங்க. பார்வதி விஜயாட்ட சொல்றாங்க, ஏன் விஜயா பண்ற தவறெல்லாம் பண்ணிட்டு இப்ப இவ்வளவு திமிரா நடந்துக்கிற, அது பாக்குறவங்களுக்கு எவ்வளவு கோபத்தை ஏற்படுத்தணும்னு சொல்ல, நீ அமைதியா இரு பார்வதி, இனி வரலன்னா நான் ரூமை விட்டு வெளியில வந்திருக்கவே மாட்டேன், எல்லாம் உன்னாலதான் சொல்ல, உனக்கு எதுவுமோ ஆயிடுமோன்னு பதறி அடிச்சு எனக்கு முத்துதான் ஃபோன் பண்ணியே விஷயத்த சொன்னான், அவன் சொல்லித்தானே நான் ஓடோடி வந்தேன்னு சொல்றாங்க. எல்லாம் நடிப்பு பார்வதின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க நேரத்துல எங்க பக்கத்துல வர அண்ணாமலை விஜயாட்ட கேக்குறாங்க, உனக்கு இன்னமும் நீ செஞ்சதை தப்புன்னு உனக்கு புரியல அப்படின்னு சொல்ல, இங்க விஜய் அப்படியே தலை குனிஞ்சி அமைதியா அதே நேரம் அதே கோபத்தோட முறைச்சு பார்த்தபடி நின்னுட்டே இருக்காங்க. இதை பார்த்த அண்ணாமலைக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல விஜயா நடந்துக்கிற விதம். இந்த நகையெல்லாம் நீ எப்படி மீனா முகத்துல விட்டு எறியலான்னு சொல்லி கேக்குறாங்க. அவ ஒண்ணும் இந்த வீட்டுக்கு வாழ வந்த மகாராணி கிடையாதுங்கன்னு சொல்ல, அப்போ இந்த வீட்டோட மகாராணி நீனு நினைச்சிட்டு எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்கியான்னு கேக்குறாங்க. இவ்வளவு திமிருத்தனத்தோட எங்க மீனா கிட்டையும் முத்துக்கிட்டையும் நடந்துக்கிறியே, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி உறுத்தல, செஞ்சதை தப்புன்னு உனக்கு கொஞ்சம் கூட தோணலையான்னு சொல்லி கேட்க, நான் செஞ்சது தப்பு இல்லைங்க, அந்த நகை நான் வேணா குறை சொன்னது வேணா தப்பா இருக்கலாம், உங்க அம்மாவையும் இங்க அதான் மீனாவோட அம்மாவையும் பேசினது தப்பா இருக்கலாம், ஆனா அந்த நகையை எடுத்து கொடுத்தது எனக்கு தப்பா தோணலைங்க அப்படின்னு சொல்லி இங்க சத்தம் போடுறாங்க. இனிமே இந்த வீட்டுல உனக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கவும் முடியாது, உன் கூட மனுஷன் வாழவும் முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா உள்ள போறாங்க அண்ணாமலை. என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க அத்தை போய் கதவை சாத்திக்கிட்டாங்க, இப்ப மாமா போறாங்களேன்னு பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க மீனா. இங்க அதே நேரம் ஸ்ருதியும் ஒண்ணுமே புரியாம முழிச்சிட்டு இருக்க ரவிட்ட கேக்குறாங்க, என்ன மாறி மாறி ரூம்குள்ள போயிட்டே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கொஞ்சம் அமைதியாயிரு ஸ்ருதியை நிறுத்தி விட்டு, டேய் முத்து முதல்ல போய் அப்பாவை கூப்பிடுறான்னு சொல்றாங்க. இங்க உள்ள போய் கதவை தட்டுறதுக்குள்ளேயே அங்க அண்ணாமலை கதவை திறந்துட்டு வெளியில வராங்க. கையில ஒரு பையோடய வராங்க. இதை பார்த்த முத்துக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. அதே நேரம் எங்க பக்கத்துல வர விஜயாட்ட சொல்றாங்க, பையன் இந்தா இருக்கு, எடுத்துட்டு போ, வீட்டை விட்டு முதல்ல வெளியில கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட விஜயா ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. எதுக்கு, நான் எதுக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும்னு சொல்ல, தப்பு பண்ணது நீதானே, இன்னமும் அந்த தப்பை உணராம இருக்கல்ல, அதுக்குதான் உனக்கு நான் கொடுக்குறேன் தண்டனை அப்படின்னு சொல்றாங்க எங்க அண்ணாமலை.
இதை கேட்ட விஜயா வந்துட்டு, நீங்க என் கூட பேசாம இருக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அதுவே எனக்கு கொடுத்த பெரிய தண்டனை தான். இதுல இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினைக்கிறது, அதுவும் யாருக்குமே இந்த வீட்டுல உரிமை இல்லைன்னு சொல்ல இது அண்ணாமலைக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அதே நேரம் எங்க முத்துவும் விஜயாவை பார்க்க பார்வதியும் ரொம்ப ஆச்சரியத்தோட விஜயாவை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு விஜயா சொல்றாங்க, இந்த வீடு எங்க அப்பா எனக்காக கொடுத்த வீடு. இந்த வீட்டுல யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது முடிவு பண்றது என் கையில தான் இருக்கு. நானே இந்த வீட்டை விட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? எல்லாம் யார் சொல்லி கொடுத்தது? இந்த முத்துவும் அவன் பொண்டாட்டி இந்த மீனாவும் தானே அப்படின்னு சொல்ல, உனக்கு வயசாயிடுச்சே தவிர இன்னமும் அறிவுன்றது கொஞ்சம் கூட இல்லை. இந்த வீட்டோட ஒரு குடும்ப தலைவியா இது வரைக்கும் நீ பொறுப்பா நடந்துகிட்டதும் இல்லை, இனிமே நீ பொறுப்பா இருக்க போறியா? கண்டிப்பா இருக்க மாட்டேன்றது இப்ப நடந்துகிட்ட இந்த விஷயத்துல இருந்தே நான் உணர்வுபூர்வமா தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறமும் இந்த வீட்டுல நீ இருக்க வேணாம். நீயும் உன் பையன் மனோஜும் இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியில கிளம்பி போங்கன்னு சொல்ல, இது என்னோட வீடு, இங்கதான் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெனாவட்டா அங்க வந்து உட்கார்றாங்க. உங்களுக்கு என் கூட பேச விருப்பம் இல்லைன்னா பேசாதீங்க, யார் பேச வேண்டாம்னு சொன்னா பேசவே பேசாதீங்க. நீங்க எவ்வளவு நாள் பேசாம இருக்கீங்கன்னு நானும் பார்க்க தானே போறேன்னு எங்க விஜயாவும் சொல்றாங்க. அடுத்து அண்ணாமலை உள்ள போறாங்க. உள்ள போற அண்ணாமலையை எங்க முத்து ரொம்பவே ஆவேசமா பாத்துட்டு இருக்காங்க. அப்பா எதுவும் முடிவெடுத்துருவாங்களோ, அப்பா அப்படிப்பட்ட ஆள் இல்லை இருந்தாலும் நினைச்சிட்டு ரொம்ப பயத்தோட போறாங்க. பாத்தியில ரோகிணி, அம்மா இவ்வளவு நேரம் போய் கதவை சாத்திட்டு இருந்தப்ப வந்து கதவை கூட தட்டாத இவன் இப்ப அப்பான்னு உடனே பின்னாடி ஓடுறான் பாருன்னு சொல்ல இங்க ரோஹிணியும் பார்த்துட்டே இருக்காங்க. ரவிக்கும் என்ன சொல்றதுனே தெரியல. தன்னுடைய அப்பாவை பின்னாடியே ஓடுறாங்க. அதுக்குள்ள அப்பா ரெடி ஆகி அவங்க ஒரு பைய எடுத்துட்டு இங்க வெளியில வராங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு ஆச்சரியமா இருக்கு. இப்பதான் ஒரு பைய தூக்கி அந்த போட்டு என்னை வெளியில போக சொன்னாரு, நான் போகலன்னு சொன்ன உடனே அடுத்து யார் போய் எடுத்துட்டு வந்திருக்காருன்னு தெரியலன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படித்தானே விஜயா, இது உங்க அப்பா உனக்காக கொடுத்த வீடுன்னு தானே இங்க வீட்டுல இருக்க எல்லாரையும் மரியாதை குறைவா நடத்திட்டு இருக்கான்னு சொல்ல இங்க ஒரு ஸ்ருதியும் சொல்றாங்க, ஆமாங்கள், இந்த வீட்டுக்கு நான் வந்த நாள்ல இருந்து இவங்க அதிகமா உங்க பேரை உச்சரிச்சதை விட இந்த வீடு தான் என் வீடு, இது எங்க அப்பா கொடுத்த வீடுன்னு ஒரு நாளைக்கு ஒரு 1000 தடவையாவது சொல்லி காட்டிடுவாங்க. இதுதான் அங்கிள் என் காதுல அதிகமா கேட்டுட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாத்தியில இந்த வீட்டுக்கு வந்த மருமக என்ன சொல்றான்னு கேட்டியில அப்படின்னு சொல்லிட்டு எங்க அண்ணாமலை சொல்றாங்க. இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லை விஜயா, நான் எடுத்த முடிவுல தெளிவா தான் இருந்துட்டு இருக்கேன். இனிமே இப்ப நிலை எப்பொழுதும் உங்ககிட்ட நான் பேச போறதும் கிடையவே கிடையாது. அதே நேரம் இந்த வீட்டுல இருக்கிறதுனால தானே உனக்கு பிரச்சனையா இருக்கு, இந்த வீடு உனக்கு உங்க அப்பா கொடுத்ததுனால தானே அது பெருசாவும் தெரியுது. இத்தனை வருஷமா நான் உழைச்சது உன் கண்ணுக்கு தெரியல, நான் ரயில் இன்ஜின் டிரைவரா இருக்கேன்னு சொல்லி எல்லா இடங்களையும் கேவலப்படுத்திருக்க, அசிங்கப்படுத்திருக்க. அதெல்லாம் தாங்கிட்டு இருந்ததுக்கு காரணம் உன் மேல இருக்கிற பயமோ இல்ல மரியாதையோ கிடையாது. இந்த குடும்பம் ரெண்டா உடஞ்சிடக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துக்காக மட்டும்தான். இனிமே எதுக்காக நான் அந்த மாதிரியான நினைக்கணும், நான் இப்பவே இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்க பைய எடுத்துட்டு கிளம்புறாங்க. இதை பார்த்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் பயங்கர ஒரு அதிர்ச்சியா இருக்கு. அதே நேரம் விஜயாவும் அப்படியே திகைப்போட கிளம்பி நிக்க எங்க மனோஜ், என்னப்பா நீங்களும் இப்படி பண்றீங்களேன்னு சொல்ல, தயவு செஞ்சு நீ என்கிட்ட பேசாதடா, பேசினா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, எனக்கு பயங்கர கோவம் இருக்கு உன் மேல அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க.
உடனே எங்க ரோஹிணியும் வந்துட்டு மனோஜ் கையை பிடிச்சு பின்னால இழுத்துக்கிறாங்க. எங்க முத்துவை பாக்குறாங்க. முத்து சொல்றாங்க தன்னுடைய அப்பா கிட்ட, என்னப்பா என்ன இந்த வீட்டை விட்டு போக வேண்டாம்னு சொல்லிட்டு இப்போ நீங்க இந்த வீட்டை விட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. நீங்க இல்லாத வீட்டுல நாங்க மட்டும் எதுக்குப்பா இருக்கணும்? மீனா நீ முதல்ல போய் கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க. உடனே மீனாவும் வேற வழி இல்லாம இங்க தன்னுடைய பேக்கை அவங்க பேக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வராங்க. இதை பார்த்துட்டு இருந்த ரவிக்கு ஸ்ருதிக்கு என்னங்கள் இந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஸ்ருதி வந்து பேசுறதுக்காக வாயை எடுத்த உடனே சொல்றாங்க, அண்ணாமலை இந்த வீட்டுக்கு பெரிய மனுஷனா இதை செய்யக்கூடாதுதாம்மா, வேற வழி இல்லை, வேற வழியே இல்லைம்மா, இவ திருந்தவும் மாட்டா, திருந்துற மாதிரி எனக்கு தோணவும் இல்லை. இதுக்கப்புறம் இந்த வீட்டுல இருக்கிறதுனால எனக்கு தான் மரியாதை குறைச்ச. இதே மாதிரி பல பிரச்சனைகளை இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வருவா. அதை பார்த்துட்டு அமைதியா இருந்துட்டே இருந்தனா இன்னும் இன்னும் அவ என் மேல தலைமையில ஏறி உட்காந்துக்கிட்டு இனி என்னெல்லாம் செய்யவோ காத்துட்டு இருந்திருப்பான். இதுக்கு மேல இந்த வீட்டுல இருந்து என்னால அவளோ அவளால நானோ இல்ல யாருமே கஷ்டப்பட வேண்டாம். முக்கியமா முத்துவும் மீனாவும் இதனால கஷ்டப்படவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாங்க கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இது ரவிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பா என்னப்பா நீங்க சொல்ல ரவி உடனே எங்க அண்ணாமலை ரவியை பார்த்து சொல்றாங்க, நீ உங்க அம்மா கூடவே இதே வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருங்க, எனக்கு அது போதும். என்னைய பத்தியோ முத்து மீனாவை பத்தியோ யாரும் கவலைப்பட வேணாம். இப்பவே நாங்க இந்த வீட்ல இருந்து கிளம்புறோம்னு சொல்லிட்டு கிளம்ப விஜயாவுக்கு என்ன பேசுறது என்ன பண்றதுன்னு தெரியல. பக்கத்துல நிக்கிற பார்வதி, என்ன விஜயா பார்த்துட்டே இருக்க, அண்ணன் வீட்டை விட்டு கிளம்புறாரு, நீ எதுவுமே சொல்ல மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க விஜயாவுக்கு ஏன் அதிர்ச்சியில தான் நின்றுட்டே இருக்காங்களே தவிர அந்த அதிர்ச்சியில பேச்சும் இல்ல எதுவுமே வரல, அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. அதே நேரம் இங்க ரோஹிணி அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறாங்க. எனக்கு உன் மேலேயாவது கொஞ்சம் நம்பிக்கை இருந்ததுமா, மனோஜ் ஒரு நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான், அந்த பொண்ணு மூலமாவது அவன் இனிமே திருந்துவான், இனிமேலாவது திருந்தி குடும்பம் குழந்தைன்னு நல்லபடியா வாழ்க்கையை கொண்டு வருவான்னு நினைச்சேன். ஆனா நீயும் அவன் செய்யற தப்புக்கு துணையா நிக்கிற பாரு, இதை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என்னால உங்ககிட்ட பேசுற முடியல, சகஜமா பேசவும் முடியல அப்படின்னு சொல்றாங்க எங்க அண்ணாமலைக்கும். அப்பா இவங்க கிட்ட எல்லாம் எதுக்கு தேவையில்லாம விளக்கம் கொடுத்துக்கிட்டு, என்னதான் விளக்கம் கொடுத்தாலும் அவங்களுக்கு என்ன ஏதுன்னு எதுவுமே புரிய போறது கிடையாது. கடைசி வரைக்கும் அவங்க செஞ்சதுதான் சரின்னு சொல்லிட்டு அதை பத்தின நியாயத்தை பத்தி மட்டுமே தான் பேசிட்டு இருப்பாங்களே தவிர அவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்களோட மனநிலைமை என்ன இருக்குன்னு கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரியான எண்ணமும் இவங்களுக்கு இல்லை. அப்படிப்பட்ட எண்ணம் இல்லாதவங்க கிட்ட நம்ம இவ்வளவு நேரம் டைம் எடுத்து பேசுறதே வேஸ்ட். இவங்க கிட்ட பேசிட்டு இருக்க நேரத்துக்கு வெளியில போய் நமக்கு ஏதாவது வீடு தேடுனா கூட கிடைக்கும்பா, வாங்க கிளம்பலான்னு சொல்லிட்டு எங்க முத்தவும் சொல்றாங்க. என்னடா அப்பாவை தான் நீ எப்பயும் சமாதானப்படுத்தி வீட்டுல இருக்க வைப்ப, இப்போ நீயும் என்னடா அப்படின்னு சொல்லி ரவி கேட்க, வேற என்னடா பண்ண சொல்ற, அப்பா இத்தனை வருஷம் மனசுக்குள்ள கஷ்டத்தை வச்சு சுமந்துட்டு இருந்திருக்காங்க, இப்பதானே அப்பாவோட வார்த்தைகளா அது வெளியில வருது. இத்தனை வருஷத்துல எத்தனையோ பேர் நம்ம வீட்டுக்கு வந்திருப்பாங்க, ஒரு நாளாவது அப்பாவை பத்தி இவங்க கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை சொல்லி பேசியிருப்பாங்களா? இல்லையே. யார் வீட்டுக்கு வந்தாலும் இவர் என்னத்தை சம்பாதிச்சார், ரயில் இன்ஜின் டிரைவர் தானேன்னு சொல்லி ரொம்ப கேவலப்படுத்தி தான் பேசுவாங்க. அப்படிப்பட்ட அம்மாவுக்கு அப்பா மேல எங்க பாசம் இருக்கும்னு நினைக்கிறேன்? அம்மாவுக்கு அப்பா மேல கொஞ்சம் கூட துளி கூட பாசமே இல்லை, எல்லாம் நடிப்புதான். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி நடிச்சாங்கல்ல, அதே நடிப்பை தான் அப்பா கிட்ட இத்தனை வருஷமா நடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் அப்பா அதை நம்புற மாதிரி இல்லை. அப்பாவும் இனிமே கஷ்டப்பட வேணாம், சந்தோஷமா இருக்கணும்னு நானே நினைக்கிறேன். இவங்களால இந்த வீட்டுல ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு. வயசான காலத்துல எங்க அப்பாவை நான் நிம்மதியா பாத்துக்கணும்னு நினைக்கிறேன், இது தப்பாடா ரவி அப்படின்னு கேக்குறாங்க.
இங்க முத்து கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம ரவி முழிச்சிட்டு இருக்க உடனே ஸ்ருதி சொல்றாங்க, முத்து நீங்க சொல்றதுல எதுவுமே தப்பு இல்லை, நீங்க பேசுறது பாயிண்ட் எல்லாமே கரெக்டு தான். ஆனா அதுக்காக வீட்டை விட்டு போய் தான் ஆகணுமா, அதை தான் நாங்க யோசிக்கிறோம்னு சொல்ல, வேற என்ன போல பல குரல் பண்ண சொல்றீங்களே, இப்போ அப்பாவுக்கு நிம்மதி மட்டும்தான் முக்கியம், அதை தேடி தான் நாங்க போறோம்னு சொல்லிட்டு இங்க தன்னோட அப்பாவையும் கூட்டிட்டு வெளியில போறாங்க. அதே நேரம் இங்க கிளம்ப போற நேரத்துல விஜயாட்ட சொல்றாங்க, இங்க பாரு விஜயா, உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், ஆனா கடைசியா ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நீ எந்த பையனுக்காக இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறியோ, நீ எந்த பையனுக்காக பொய் சொல்றியோ, பித்தலாட்டம் செய்யறியோ, திருடனியோ, கடைசியில அளவுல திருடவும் ஆரம்பிச்சுட்ட. அதே பையனால நீ ஒரு நாள் நடுத்தெருவுக்கு வர வேண்டிய நிலைமை கூடிய சீக்கிரத்துல வரும். நான் இது சாபமா சொல்லல, எது நடக்கும்னு என் மனசுக்கு படுதோ அதை தான் நான் சொல்றேன்னு இங்க அண்ணாமலை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க ரோஹிணிட்ட சொல்றாங்க, நீ பொறுப்பா இருக்கிற வரையும்தாம்மா இந்த வாழ்க்கை உன் கையில இருக்கும், பொறுப்பு இல்லாம போணுச்சு இந்த வாழ்க்கை உன் கையை விட்டு போறதும் ரொம்ப நாள் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. எங்க மனோஜையும் பார்த்து சொல்றாங்க, மனோஜ் நீ வாழ்க்கையில பொறுப்பா வருவ நினைச்சுதான் உன்னை நீ கேட்குற படிப்போ எல்லாமே உனக்காக நான் நிறைய செஞ்சிருக்கேன், ஆனா அது எதுக்குமே ஒர்த்து இல்லாத ஆளுன்னு நீ இன்னைக்கு நிரூபிச்சிட்டடான்னு சொல்றாங்க அண்ணாமலையும் இங்க வந்து மனோஜை பார்த்து. அப்ப நீங்க இவனுக்கு என்ன சொன்னாலும் புரிய போறதில்ல, எதுக்குமா தேவையில்லாம டைம் எடுத்து பேசிட்டு இருக்கீங்க, வாங்க கிளம்பலான்னு சொல்றாங்க. எங்க விஜயாவை பார்த்து கடைசியா ஒரே ஒரு தடவை சொல்லிக்கிறாங்க, நீ யாரை வெறுத்தியோ கடைசியில அவன் தான் உன் கூடவே துணு துணையா இருக்க போறான், நீ யாரை தூக்கி வச்சு கொண்டாடுனியோ அவன் உன்னை வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போகத்தான் போறான், அந்த நாள் கூடிய சீக்கிரம் வரத்தான் போகுது விஜயா, அன்னைக்கு நீ யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு புரிஞ்சுப்ப, நல்லது எது கெட்டது எது, இத்தனை வருஷத்துல நம்ம பண்ண தவறு எதுன்னு அன்னைக்குதான் நீ புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நீ என்னை தேடி வான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இங்க வந்து அண்ணாமலையும் இங்க பாரு விஜயா, கூப்பிடு விஜயான்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா விஜயாவுக்கு பேச்சு மூச்சு எதுவுமே இல்லை, ரொம்ப அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னுட்டே இருக்காங்க. இங்க அவர் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் கோவமா மாறுது மனோஜ் மேல. எல்லாம் மனோஜ் பண்ண தப்பால மனோஜுக்கு சப்போர்ட் பண்ண போய் இப்படிப்பட்ட ஒரு பையனை பெத்துட்டோமே நினைச்சு வருத்தத்துல நின்னுட்டு இருக்காங்க. என்னதான் மனோஜ் இவங்களுக்கு செல்லப்பிள்ளையா இருந்தாலும் இன்னொரு பக்கம் மனோஜ் பண்ற எந்த ஒரு செயலுமே விஜயாவுக்கு பிடிக்கலதான். என்ன பண்றது, அவங்களுக்கு முன்னாடி மனோஜை விட்டு கொடுத்துட கூடாதே, தானும் அவமானப்பட்டு நின்னுடக்கூடாதே, அதுக்காக இங்க விஜயா பொறுத்திருந்து பாத்துட்டு இருக்காங்க. இங்க வீட்டை விட்டு வெளியில போற முத்து, மீனா, அண்ணாமலைன்னு எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்க ஸ்ருதி சொல்றாங்க ரவி கிட்ட, இங்க அங்கிள், மீனா இவங்கெல்லாம் இல்லாம எனக்கு ரொம்ப போர் அடிக்கும், பேசாம நம்ம கிளம்பி நம்ம வீட்டுக்கு போயிடுவோமா அப்படின்னு கேக்குறாங்க. இந்த நிலைமையில எங்க ஸ்ருதி அப்படின்னு கேட்க, எனக்கு இருக்க பிடிக்கிற வரையும் இருப்பேன், பிடிக்கலன்னா சொல்லிடுவேன், நீ என் கூட வந்துடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரவியை வந்து உள்ள கூட்டிட்டு போயிடுறாங்க. இங்க வந்துட்டு ஸ்ருதியும் இங்க ரவிக்கு தூக்கமே வல்லாதே நேரம் தன்னுடைய அப்பா பத்தின நினைவுகளை இருந்துட்டு இருக்க இங்க ஸ்ருதி வந்துட்டு மனோஜ் ரோஹிணி பத்தின விஷயங்களை பத்தி மட்டுமே தான் பேசிட்டு இருக்காங்க. வெளியில வர ஸ்ருதி கொஞ்ச நேரத்துல எங்க ஹாலில் உட்காந்துருக்க ரோஹிணி மனோஜ் விஜயாவையும் பாக்குறாங்க. அப்போ ஸ்ருதி கேக்குறாங்க, இப்ப ஆண்டி உங்களுக்கு திட்டத்துக்கு ஆளே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க பக்கத்துல உட்காந்துருக்க பார்வதி, என்னம்மா ஸ்ருதி இந்த நேரத்துல போய் இதெல்லாம் பேசணுமான்னு சொல்ல, இல்ல எப்போதுமே மீனா மீனான்னு வார்த்தைக்கு ஒரு 500 தடவையாவது மீனாவை கூப்பிட்டு திட்டிகிட்டே இருப்பாங்க, இனிமே திட்டுறதுக்கு மீனாவும் இல்லை, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு அவங்களும் இல்லை, இனிமே யாரை திட்ட போறாங்க அப்படின்றதுனால தான் சொல்ல வந்தேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தண்ணி எடுக்கிறதுக்காக கிச்சனுக்கும் போயிடுறாங்க. கிச்சனுக்குள்ளேருந்து தண்ணி எடுத்துட்டு வந்தவங்க இங்க பார்வதி கிட்ட சொல்றாங்க, ஆண்டி எனக்கு இங்க இருக்கிற நிலைமையை பார்த்தா நாளைக்கு நானும் ரவியும் கிளம்பிடுவோம் போலன்னு சொல்லிட்டு போக, என்னம்மா நீயும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த வீட்டை விட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டியான்னு கேக்குறாங்க. அது இல்லை ஆண்டி, எனக்கு அங்கிள் மீனா அப்புறம் முத்து கூட எனக்கு பிடிக்காதான், ஆனா முத்து இருக்கிறது எனக்கு ரொம்பவே டைம் பாஸ் ஆகும். இப்போ இவங்கெல்லாம் இல்லாம இருக்கிறது எனக்கு தான் ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ரவி கூட நான் ரவியை எப்படியாவது சமாளிச்சு கூட்டிட்டும் போயிடுவேன்னு சொல்லிட்டு போக, இங்க பாரு விஜயா, அவர் ஆரம்பத்துல என்ன சொன்னாரோ அதை நடந்துகிட்டு இருக்கிறது உனக்கு புரியலையா? எல்லாம் உன்னாலதான் விஜயா. இந்த குடும்பம் ஒற்றுமையா இருக்கணும்னா வீட்டோட குடும்ப தலைவியா பொறுப்பா நடந்துக்கணும். அந்த பொறுப்பு உனக்கு இல்லாம இருந்ததுனாலதான் இப்போ இவ்வளவு பெரிய பிரச்சனையே ஆயிருக்கு. அது உனக்கு புரியுதா? அது உனக்கு புரிஞ்சிட்டாலே போதும் விஜயா, குடும்பத்துல பல பிரச்சனைகள் இல்லாமலே போயிடும்னு எங்க பார்வதியை சொல்லிட்டு தான் பங்குக்கு சில அட்வைஸையும் கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனாலும் விஜயா அந்த அதிர்ச்சியிலேருந்து மீள முடியாம அப்படியே உறைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காங்க. இங்க ரோஹிணி வந்துட்டு மனோஜை கூட்டிட்டு உள்ளேயும் போயிடுறாங்க. அதே போல வெளியில போன அங்க முத்து வந்துட்டு எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்க, பேசாம எங்க வீட்டுக்கு போகலாமாங்கன்னு கேக்குறாங்க. அங்க போகிறது சரியா இருக்காது மீனா, அப்படியே போனாலும் அது தப்பு தான், எனக்கு அங்க போறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்ல, அதுவும் சரிதான் நீங்க மீனாவும் ஒத்துக்கிறாங்க. இப்ப வேற வழி என்னங்க, வேற எங்க தாங்க போறதுன்னு சொல்ல, பேசாம கோவிலுக்கு போயிடுவோமான்னு கேக்குறாங்க. கோவில்ல இந்த டைம்லாம் திறந்திருக்க மாட்டாங்கங்க அப்படின்னு சொல்றாங்க. வேற என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப அதான் என் ஃப்ரெண்டு வீடு இருக்கே அங்க போகணும்னு சொல்லிட்டு செல்வம் வீட்டுக்கு போறாங்க. செல்வம் வீட்டுக்கு போன உடனே செல்வம் வாங்கப்பான்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறாங்க. உள்ள கூட்டிட்டு போய் நடந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே முத்து மூலமா தெரிஞ்சுக்கிறாங்க. சரி விடுடா முத்து, நாளைக்கு ஒரு நல்ல வீடு பிடிச்சிடலாம் விடு அப்படின்னு சொல்றாங்க. ஆரம்பத்துல சில அட்வைஸ் கொடுத்தாலும் அந்த வீட்டுக்கு போகணும்னு சொல்லி கடைசியில வந்துட்டு எங்க செல்வமே நான் வீடு பிடிச்சு தரேன்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. இங்க மீனா, முத்து, அண்ணாமலை இவங்க எல்லாருமே தனியா வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் விஜயா வந்துட்டு உண்மையிலே மனோஜால பட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்துட்டு எது உண்மை எது பொய்ன்றத விஷயங்களையும் தெரிஞ்சுக்க போறாங்க. மனோஜால சில பிரச்சனைகள் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை புரிஞ்சு நடந்துக்கவும் போறாங்க.